Pandian Stores சீரியல்ல இன்னைக்கு ஆரம்பிச்சதுல இருந்தே சுகன்யாவுக்கும் மீனாவுக்கும் வாய் சண்டை அப்படியே சைலண்டா போய்கிட்டே இருக்கு. எனக்கு நீ எதுவுமே பண்ண வேணாம் அப்படின்னு மீனா சொல்றதும் சுகன்யா இருந்துக்கிட்டு நான் டீ போட்டு தரேன், அதை பண்றேன் இதை பண்றேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த டைம்ல தான் நம்ம பாண்டியன் கீழே விழுந்து நம்ம பழனியும் சரவணனும் ஆட்டோவில் அழைச்சிக்கிட்டு வராங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து. பாண்டியன் மாமா வர்றதை பார்த்துட்டு நம்ம தங்கமயில குதிக்கிற குதி இருக்குதே, அச்சோ என்னாச்சு மாமா, ஏன் இங்க விழுந்தீங்க அங்க விழுந்தீங்கன்னு பயங்கரமா அலப்பறை பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே அந்த இடத்துக்கு கூடிடுறாங்க. அதுக்கப்புறம் கடைக்கு பின்னாடி கழுவிக்கிட்டு இருந்தாங்க. அங்க போய் நானே தான் விழுந்துட்டேன், பெருசா அடிலாம் இல்லை அப்படின்னு நான் உடனே கல்யா கடைக்கு போகணும் அப்படின்னு பாண்டியன் வேலைக்கு போறதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஆனா டாக்டர் ஒரு வாரம் ரெஸ்ட் எடுக்க சொல்லிட்டாரு அப்படின்னு சரவணையா சொல்லி பாக்குறாப்புல. இப்படி இவங்க இதை பத்தி டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுதே அங்க மீனாவோட அம்மாவும் அப்பாவும் வராங்க. அவங்க வர்றதை பார்த்துட்டு இப்பதான் எங்களுக்கே தெரியும், உங்களுக்கு எப்படி விஷயம் தெரியும் அப்படின்னு செந்தில் கேட்க, எனக்கு என்னப்பா விஷயம் தெரியும், நாங்க வேற ஒரு விஷயமா வந்திருக்கோம் அப்படின்னு சொல்ல, அப்பா கீழே விழுந்துட்டாங்க அதை தான் நான் கேட்டேன் அப்படின்னு ஒண்ணு, என்னது சம்மந்தி கீழே விழுந்துட்டாரா அப்படின்னு, என்னாச்சு அப்படின்னு அவரு விசாரணையை போட, அதுக்கப்புறம் நடந்ததை சொல்ல, அதுக்கப்புறம் இந்த மாதிரி எங்க குலதெய்வ கோயிலுக்கு பொங்க வைக்கலாம்னு இருக்கோம், மாப்பிள்ளைக்கு வேற வேலை கிடைச்சிருக்கு இல்லையா, அதுக்கும் சேர்த்து தான் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. இல்ல இல்ல நாங்க சாப்பிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி டீயனாச்சும் போட்டு எடுத்துட்டு வரோம் அப்படின்னு மீனா போனா அங்கேயும் சுகன்யா போய் நான் போடுறேன் அப்படிங்க மீனா அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் அப்படின்னு அவாய்ட் பண்ணிடுறாங்க. இங்க பேசிக்கிட்டு இருக்கும் போதே பழனி பேச்சு வாக்குல எப்படியோ உங்க மாப்பிள்ளைக்கும் வேலையை வாங்கி கொடுத்துட்டீங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது, நான் என்னப்பா வாங்கி கொடுத்தேன், நான் ரெக்கமெண்டேஷன் தான் பண்ணினேன், காசு கொடுத்தது சம்மந்தி தானே அப்படின்னு சொல்ல, இது தாண்டா சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இவரு எங்க காசு கொடுத்தது, உங்க பொண்ணு தானே லோன் போட்டு காசு கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னதுதான். அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து ஒன்றும் பேசாம எந்திரிச்சு போயிடுறாங்க. பின்னாடியே மீனா போய் சமாதானப்படுத்தி பாக்குறாங்க. ஆனா அவங்க எதுவுமே பேசாம சுகன்யா மீனாவை திட்டிவிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே சேர்ந்துக்கிட்டு சுகன்யாவை திட்டு திட்டுன்னு திட்டிடுறாங்க. அதுலயும் குறிப்பா மீனா வச்சு செய் செய்ன்னு செஞ்சு விடுறாங்க. இருந்தாலும் சுகன்யா வேணும்னே தான் இதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. ஏதாச்சும் கோழி மூட்டை விட்டு சண்டையை உண்டாக்கணும்னு தானே இங்க வந்திருக்காங்க. அந்த வேலையை தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம ராஜி தனியா டியூஷனுக்கு நடந்து போய்கிட்டு இருக்கும்பொழுது ஆப்போசிட்ல நம்ம குமாரவேல் உட்கார்ந்து இருக்கிறாப்புல. கடைசி அவராவே வந்து பேசுறாப்புல. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா, ஏன் பெரியப்பாவும் பெரியம்மாவும் வந்து கூப்பிட்டப்ப நீ வீட்டுக்கு வரல அப்படின்னு சொல்லி கேட்க, உன் அண்ணுக்கு கல்யாணம் நடந்த மாதிரி தான் எனக்கு நடந்துச்சு, ஆனா நீ அரசிய ஒழுங்காவே பாத்துக்கல, ஆனா கதிர் அப்படி இல்லை, கதிர் எனக்காக என்னென்னமோலாம் செய்யறான், அவன் வந்து பாத்தீங்கன்னா என்னைய அப்பையில இருந்தே பாத்துக்கிறான், பழியெல்லாம் அவன் மேல போட்டுக்கிட்டு எனக்காகவே வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே பார்த்தான், அதனால அவனை விட்டுட்டுலாம் என்னால வர முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.